நம்ம இன்னைக்கு பார்க்க போறது grammathu Meen Kulambu. இந்த மீன் குழம்பை ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். ஆனா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மீன் குழம்பை நம்ம எந்த மீனை வச்சுனாலும் செய்யலாம். வாங்க இப்ப எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல ஒரு அரை முறி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தோடைய அளவு தேங்காவை விட அதிகமா இருக்கும்போது இன்னுமே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த ரெண்டையுமே நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு வந்து நம்ம எந்த பாத்திரத்துல மீன் குழம்பு செய்ய போறோமோ அந்த பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மண் சட்டியை எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை மண் சட்டியில சேர்த்து அதோட ஒரு ரெண்டு பெரிய தக்காளிய நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பதினஞ்சு பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா இதோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். நீங்க கடையில கூட வாங்கி சேர்த்துக்கலாம். அப்புறமா இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கிற புளிய நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடைச்சி சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஒரு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கையாலேயே நல்லா கரைச்சு இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் அதிகமா தேவைப்பட்டுச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்ப அப்படியே ஒரு அடுப்புக்கு மாத்தி ஹை ஃப்ளேம்ல ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அப்பதான் நம்ம சேர்த்திருக்கிற புளி மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு நல்லா வத்தி வரும். இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீனை கொஞ்சமா மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு மீன் குழம்பு செய்யறதுக்கு சங்கரா மீன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இப்ப குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சு வத்தி மசாலா புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த டைம்ல டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு நாலு துண்டு மாங்காய் துண்டுகளை இந்த டைம்ல சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைம்ல ஸ்டவ்வை சிம்ல வச்சு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை இதுல சேர்த்துக்கலாம்.
மீன் துண்டுகளை சேர்த்துட்டு கரண்டியால மெதுவா கிளறி விடுங்க. அப்படி இல்லைன்னா சட்டியை கொஞ்சமா எடுத்து கலக்கி விட்டீங்கன்னா மீன் எல்லாம் குழம்புல போய் நல்லா வெந்து வரும். ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த டைம்ல இன்னொரு அடுப்புல ஒரு சட்டியை வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆறு சின்ன வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை தக்காளி பழத்தை இதோட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புல தக்காளி பழம் நிறைய சேர்க்கும் போது தக்காளியோட புளிப்பு மீன் குழம்புக்கு நல்ல ஒரு சுவையை தரும். இதோட ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூளும் கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி இந்த தாள்சத்தை குழம்போட சேர்த்து கொஞ்சமா மல்லி இலை தூவி நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடுங்க. குழம்பு இப்போ நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்திருக்கிற மீன் துண்டுகளும் நல்லா வெந்து குழம்பு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த குழம்ப அப்படியே சுடு சாதத்துல ஊத்தி அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா நீங்க அடுத்த முறையும் இந்த குழம்பு தான் ட்ரை பண்ணுவீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு ரெசிபியில பார்க்கலாம். நன்றி.